என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அப்பா நான் கூறுவதை உன்னுடைய மனதில் எந்த சஞ்சலமும் இல்லாமல் முழுமையாக கேள். மட்டம் தட்டப்படுகின்ற மனமும் மட்டம் தட்டப்படுகின்ற தரையும் பலமானதாகவே இருக்கும். ஒரு காலத்தில் நேர்மை தவறாமல் வாழ்ந்தவரை நீ கண்டிருப்பாய். ஆனால் இப்பொழுது நேரத்திற்கு தகுந்தாற்போல தன்னுடைய மனதையும் தன்னையும் மாற்றிக்கொண்டு வாழ்பவர்களை நீ இப்போது அதிகமாக பார்ப்பாய். வாழ்க்கையில் அடிபட்ட பிறகுதான் ஒருவரின் உண்மையான முகத்தை பார்க்க முடியும். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருப்பதை நீ என்றும் மறவாதே. ஒவ்வொரு செயலையும் செய்வதற்கு முன்னால் என்னை நீ மனதில் நினைத்து கொண்டாலே கெடுதலையோ எதிர்மறையான செயல்களிலோ நீ நிச்சயமாக ஈடுபட மாட்டாய். உன்னை எந்த குறைகளும் இல்லாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். என்னையே துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு நான் நிச்சயமாக நியாயத்தையே தருவேன். நீ இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்கு நான் உறுதியாக துணை நிற்பேன். என் செல்லமே, இன்றோடு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து துன்பங்களும் முழுமையாக விலகும். மிகப்பெரிய சோதனைகள் அனைத்திலும் மிகப்பெரிய சாதனைகளை நான் ஒளித்து வைத்திருக்கின்றேன். கலங்காதே, முன்னோக்கி வா, உன்னுடன் நான் இருக்கின்றேன். என்னை நம்பி வருபவர்கள் அனைவரும் மன நிம்மதியையும் வேண்டிய வரத்தையும் பெற்றுக்கொண்டு செல்வார்கள். நீயும் நம்பிக்கையோடு வழிபடு. நீ வேண்டிய அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். எதற்காகவும் கலங்காதே. விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிகழும். காத்திரு மகளே, நீ நன்றாக இருப்பாய். சகல சௌபாக்கியங்களுடன் அற்புதமான எதிர்காலத்தை பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். கோபத்தால் சாதிப்பதை விட ஒருவன் பொறுமையால் அதிகம் சாதிக்க முடியும். அதனால் பொறுமையோடு இரு. யாரும் உன்னுடன் இல்லை என்று வருந்தாதே. நியாயமும் தர்மமும் உன்னுடன் இருக்கும்போது உன்னை நம்பியவர்கள், உன்னை புரிந்தவர்கள் நிச்சயமாக உனக்காக வருவார்கள். உன்னை புரியாதவர்கள் நிச்சயம் உன்னை விட்டு விலகுவார்கள். எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறோம் என்பது முக்கியமல்ல. உன்னுடைய இன்பத்திலும் துன்பத்திலும் பங்கு கொள்பவர்கள் எத்தனை பேரை நாம் சம்பாதிக்கிறோம் என்பதுதான் மிகவும் முக்கியம். தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு, நிச்சயம் வெற்றி பெறுவாய். ஒருபோதும் முயற்சியை கைவிடாதே மகளே. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. என் துணையோடு, என்னுடைய ஆசீர்வாதத்தோடு நீ ஆசைப்பட்டபடியே உன்னுடைய இலக்கை நீ அடைவாய். நம்பிக்கையோடு காத்திரு. இன்று இரவே என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டிருந்தால் நிச்சயமாக நாளை விடியலில் உனக்கான நற்செய்தி காத்திருக்கும். அந்த நற்செய்தி நாளை விடியலிலேயே நிச்சயம் உன் செவிகளில் வந்து சேரும்.
நீ சந்தோஷ தருணங்களை அனுபவிப்பதற்காக தயாராக இரு. என்னுடைய வாக்கு என்றும் பொய்க்காது. நல்லது நடந்தே தீரும். நம்பிக்கையோடு உறங்கச் செல். நான் இருக்கின்றேன். நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உண்மையான கண்ணீரும் மௌனமும் என்னை கரைத்து விட்டது. உனக்கு வாய்த்தது இதுதான் என்று சகித்துக் கொள்கிறாய். ஆனால் ஒன்றை புரிந்து கொள், விதிக்கும் ஒன்றை வீழ்த்திவிட எண்ணமில்லை. ஆனால் உன் எண்ணங்களால் உன்னை நீ வீழ்த்திக் கொள்கிறாய். ஆம் கண்மணியே, எப்பொழுதும் எனக்கு இப்படித்தான் நடக்கும், என் வாழ்வில் எதுவும் நடக்காது என்று சலித்துக் கொள்ளாதே. இப்படிப்பட்ட எதிர்மறையான சிந்தனைகளால் உன் மனம் மூழ்கியிருக்கிறது. இந்த எதிர்மறையான சிந்தனைகள் தான் உன் விதியை நிர்ணயிக்கிறது. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நேர்மறையாக மட்டுமே சிந்திக்க வேண்டும். நேர்மறையான சிந்தனைகளின் மூலம் ஆழமான இருட்டான பாதையிலும் சரியாக பயணிக்கலாம். உனக்கு ஏற்படும் தோல்விகளை நீ ஆணியாக எண்ணினால் அது இன்னும் உன்னை காயப்படுத்தும். ஏணியாக நினைத்தால் அதுவே உன்னை உயர்த்தும். உன் விதி உனக்கான 1000 கதவுகளை மூடினாலும் உன் தன்னம்பிக்கையும் முயற்சியும் ஒரு ஜன்னலையாவது திறக்கும். எனவே ஒருபோதும் முடங்கி விடாதே. தொடர்ந்து முயற்சி செய். உனக்கான கதவுகளை நிச்சயம் திறப்பேன். எதிரிகளை சமாளிப்பதற்கு வித்தைகளை கற்றுக்கொள்வது போல் துன்பங்களை சமாளிக்க பொறுமையை கற்றுக்கொள். வாழ்க்கையில் வெற்றி எனும் படிக்கல்லை தொடுவதற்கு 1000 தோல்வி எனும் குழிகளை கடந்து செல்ல வேண்டும். குழியில் விழுந்தும் முயற்சி செய்பவன் விண்ணை தொடுவான். குழியில் விழுந்தும் முயற்சிக்காதவன் மண்ணை தொடுவான். இதுதான் வாழ்க்கை. எனவே என் விதி இதுதான் என்று புலம்புவதை நிறுத்திவிட்டு என் விதியை என்னால் மாற்ற முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு செயலையும் செய்து வா. உன் விதிகளை மாற்றவும் உனக்கான கதவுகளை திறக்கவும் உன் அப்பா நான் உன்னுடன் இருக்கிறேன். என் தங்கமே, பயந்து புலம்பாமல் தைரியமாக ஒரு அடியை எடுத்து வைத்தால் பாதை முழுவதும் இருக்கும் அடியை கடந்து வைக்க நான் உன்னுடன் வருவேன். ஒளி வலியை தாங்காத கற்கள் சிலையாவதில்லை. வலி தாங்கா நெஞ்சம் வெற்றி காண்பதில்லை. முயற்சி செய்யாமல் முன்னேற்றம் ஏது? தோல்வி காணாமல் அனுபவம் ஏது? தோல்வியை படிக்கல்லாக்கி உன்னுடைய வெற்றியை நோக்கி பயணித்துச் செல். விதி விதி என்று புலம்பிக் கொண்டிருக்காமல் அதை மதியால் வெல்ல முயற்சி செய். கண்ணீரை துடைத்துக் கொண்டு தைரியமாக இரு. உன்னுடன் என் அன்பின் பிரியமே, உனக்கு புரிந்ததா? என் மனதிற்கு பிடித்த சிற்பம் நீ. நான் பார்த்து பார்த்து செதுக்கிக் கொண்டிருக்கிறேன். காலம் கடந்து போனாலும் காலத்திற்கும் உன் மகிழ்ச்சி நிலைத்து நிற்கவே நான் பார்த்து பார்த்து உன்னை செதுக்கிக் கொண்டிருக்கிறேன். அப்படி செதுக்கும் போது ஏற்படும் ஒளிகளின் வலிகளைத்தான் நீ தற்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். கூடிய விரைவில் நீ பேரொளி பொருந்திய அழகிய சிற்பமாய் ஜொலிக்கப் போகிறாய். நீ என் செல்ல பிள்ளை. நீ மிகவும் தனித்துவம் வாய்ந்த பிள்ளை. என் மனதிற்கு பிடித்த பிள்ளை. தனித்துவம் எப்பொழுதும் தாமதமாகத்தான் ஒளிரும். நான் உன் மீது அளவுக்கு அதிகமான பாசம் வைத்திருப்பதால் தான் நீ இவ்வளவு சோதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் இந்த சோதனைகள் எல்லாம் ஒரு நாள் சாதனைகளாக மாறும் என் தங்கமே. நான் பட்டை தீட்டிக் கொண்டிருக்கும் என் வைரங்கள் நீ. எத்தனை வலிகளை தாங்கிக் கொண்டிருக்கிறாயோ அதற்கு அதிகமான மகிழ்ச்சிகளை காணப்போகிறாய். கஷ்டங்களை அனுபவித்தால்தான் வரும் மகிழ்ச்சிகளை உன்னால் அனுபவிக்க முடியும். எல்லோர் கண்முன்னும் நீ பட்டொலியாய் ஜொலிக்கப் போகிறாய். அதற்காகத்தான் இந்த தாமதம் என் கண்மணியே. நான் உன்னை மறக்கவும் இல்லை, வெறுக்கவும் இல்லை. என் மடியில் வைத்து என் மனதில் உன்னை ஏற்றிக் கொண்டிருக்கிறேன். சற்று யோசித்துப் பார். நான் பார்த்து பார்த்து செதுக்கும் உன் வாழ்க்கை எவ்வளவு அழகாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு சற்று அமைதியாக இரு. பக்குவமாக செதுக்கி வடிவமைத்து அதை உன் கைகளில் அழகாக தருகிறேன். அதன் பிறகு உன் வாழ்வில் மட்டற்ற மகிழ்ச்சி வெள்ளம் பொங்கும். இப்பொழுது புரிந்து கொண்டாயல்லவா? நீ என் செல்ல பிள்ளை. உன் வாழ்க்கையை சீரமைத்துக் கொடுப்பது உன் அப்பாவின் கடமை. அதுவரை மனதை போட்டு வருத்திக் கொண்டிருக்காதே. புரிந்து கொண்டாய் அல்லவா? என் தங்கமே, உனது வாழ்க்கையை நல்லபடியாக உன் தந்தை வடிவமைத்துக் கொடுப்பேன். நம்பி காத்திரு, எல்லாம் நல்லபடியே நடக்கும். யாமே.